சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி கிராமத்தில் ஒரு நாள் ஒரு சிறுமி வந்தாள். அவளது உடலில் சின்னம்மை வந்ததற்கான தழும்புகள் இருந்தன. ஆனாலும் அவள் கிராமத்து மக்களுக்கு ஆசி வழங்கினாள். ஆச்சரியப்படும் விதமாக அவளது உடலில் இருந்த அம்மை தழும்புகள் முத்துக்களைப் போல மின்னத் தொடங்கின. அப்போது அங்கிருந்த ஒருவன் அவளை ஏளனமாக பேசினான். உடனே அந்தச் சிறுமி அவனை பார்த்து, நீ போய் உன் வீட்டின் பின்புறம் கிணற்றின் அருகே ஒரே ஒரு தக்காளி இருக்கும், அதை எடுத்து வா என்று கூறினாள். அவன் சென்று பார்த்தபோது சிறுமி சொன்னது போலவே அங்கே ஒரு தக்காளி இருந்தது. அவன் திகைத்துப் போய் அந்த தக்காளியை கொண்டு வந்து சிறுமியிடம் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். அந்த நொடி அந்தச் சிறுமி தன் உண்மையான ரூபத்தை காட்டினாள். அவள் மகாமாயி, மக்களை காக்க வந்த தேவி என்பதை வெளிப்படுத்தினாள். பிறகு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் மறைந்து போனாள். கிராம மக்கள் அதிர்ச்சியும் பக்தியும் மேலிட அந்த தேவிக்கு ஒரு ஆலயம் கட்டினர். முத்துக்களைப் போன்ற அம்மை தழும்புகளுடன் வந்ததால் அந்த தேவியை முத்துமாரி அம்மன் என்று அழைத்தனர். இன்று வரை காரைக்குடி முத்துமாரி அம்மன் பக்தர்களை காத்து அருள்பாலித்து வருகிறாள்.